லொக்கேஷன் இங்கே தான் இருக்குது. எப்பா கரெக்டான லொக்கேஷன் தான். பார்த்தா வெறும் மொட்டை காடாக இருக்குது. இங்கே அந்த கஸ்டமர் எந்த வீட்டில் இருக்கிறான்னு தெரியலையே. சரி ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே. கிரு கிருன்னு அடிக்குது. என்னது இது புது நம்பராக இருக்கு? ஹலோ தம்பி, அப்படியா? சரி இரு வந்துடுறேன், அங்கே நில்லு.
ஒரே மொட்டை வெயிலாக இருக்குது. ஒரு நைட்டில் ஓரமாக நிற்போம். இந்த காரை வாங்கினதுக்கா ஒரு 10 பன்னி வாங்கி மேய்ச்சிருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு ஒரு 50 குட்டி போட்டிருக்கோம். எப்போ வர்றது இந்த கஸ்டமர்?
என்னடா இது, கரகாட்டக்காரன் படத்தில் வர்ற காரை விட இந்த கார் மோசமாக இருக்கு. இந்த காரில் நம்ம போக போகிறோம். சரி வா, என்னன்னு போய் கேட்போம்.
இவனா கஸ்டமரு? ஆளை பார்த்தா இட்லி குண்டான் திறன மாதிரி இருக்கிறான். சரி சரி சார், நீங்களா கார் புக் பண்ணீங்க?
ஆமாப்பா, நான் தான் இந்த காரை புக் பண்ணியிருந்தேன். இந்த காரில் நம்ம போக போகிறோம்.
ஆமாண்டா, உன்னை இந்த காரில் கூட்டும் போகாம ஃப்ளைட்டில் கூட்டும் போவாங்க சொட்ட தலையா. சார் இந்த காரில் தான் நம்ம போக போகிறோம்.
ஏன்பா என் ரேஞ்சுக்கு BMW audio பென்ஷனு அந்த மாதிரி காரில் எப்பா நான் போவேன்? இந்த காரில் போய் என்னை கூப்பிட்டு போக போகிறாங்கிற.
டேய் சொட்ட தலையா, உன்னை கஸ்டமருன்னு பார்க்குறேன். உனக்கு BMW ஆடி பென்சினே ஒழுங்காக பேர் சொல்ல தெரில. உன் ரேஞ்சுக்கு இந்த காரே அதிகம்.
ஏன்பா என்ன கஸ்டமரை மரியாதை இல்லாமல் அறகுறையா பேசிக்கிட்டு இருக்கா? அப்புறம் நான் ஆப்பில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் தெரியுமா?
நானும் 2-3 நாளா ஏதாவது ஆட்டையை போடணும்னு பார்த்துட்டு இருக்கேன். ஆனா எதுவுமே சிக்க மாட்டுது. எங்க பார்த்தாலும் எவனா கண்ணை வச்சு பார்த்துட்டு இருக்கான், இல்லைன்னா பொச்சக்கு பொச்சக்குன்னு கேமரா வச்சிடறானுங்க. என்ன பண்றது, மாட்டினா போலீஸ் கிட்ட அடி வாங்குவோம். நம்ம கிட்ட ஒரு பையன் வேலைக்கு வரேன்னா அவனையும் ஆளை காணோம். அவன் பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தான். சரி அந்த பையன் வரானான்னு பார்ப்போம். சரி. ஆஹா டேய் தம்பி, இவ்வளவு நேரம் உன்னதான்ப்பா தேடிருந்தேன், எங்க இருந்து வர?
நோ சாரிண்ணா, லேட் ஆயிடுச்சுண்ணா.
டேய் நேத்து என்ன சொன்னேன், நல்லா பழம் மாதிரி பேசுனீடா. இப்ப பார்த்து சாரிண்ணா லேட் ஆயிடுச்சுனான்றேன். உன்னை வச்சு நான் எப்படி தொழிலை டெவலப் பண்ண போறேனே தெரியல. சரி வா, என் தலையெழுத்து இன்னைக்கு உன்னை வச்சுதான் ஏதாவது பண்ணணும். சரி வா போவோம். அங்க பாடுறா, எவனோ 2 பேர் கார்ல பேசிட்டு இருக்கானுங்க. சரி சரி என்னான்னு போய் கேட்போம்.
போலாம்.
எவனா இடிச்ச வேணா இருந்தா அவன் கடையில நல்லா மாங்காய் வரைச்சிட்டு நம்ம காரை ஆட்டையை போட்டுருவோம். அதான் இன்னைக்கு பிளானு. வா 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 வா.
அண்ணா கோச்சிக்காதீங்கண்ணா, ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன். வாங்க போலாம். வெயிட்டிங் பண்ற ஒவ்வொரு ஹவருக்கும் 100 ரூபா எக்ஸ்ட்ராண்ணே.
இந்த ஓட்டக்காருக்கு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரையா?
தலை ஏதோ பேசி நிற்கிறானுங்க, என்னவா இருக்கும்?
டேய் எனக்கும் அதான் ஒன்றும் புரியல. அவன் ஏதோ கார் டிரைவர் போலகுதே, இவன் கஸ்டமர்னு நினைக்கிறேன். சரி சரி வா என்னான்னு போய் கேட்போம். அண்ணா வணக்கண்ணே.
சார் வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
என்ன தலை அவனை சாரி கீருன்றான்?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. எப்பா அது ஒன்றும் இல்லப்பா, அர்ஜென்ட்டா எங்க மாமனாரை பார்க்க மதுரை வரைக்கும் போனோம், கார் வருமா?
என்னது மதுரை போகணுமா? ஐயோ பெரிய கஸ்டமர் ஆச்சே.
ஆமாண்ணா மதுரை போனோம், ரொம்ப அர்ஜென்ட்டு. 5000 ரூபான்றது 7000 ரூபாய் கூட தரேன்.
பணம் சொல்லணும்னு பல்லு அளிக்கிறான். ஏன்பா ஃபர்ஸ்ட் புக்கு பண்ணதே நான் தான், நீ ஏன் கூட தான் வரணும் முதல்ல.
யாரா இவன் வினோத விலங்கா இருக்கான்?
சரி சரி எப்பா ரொம்ப அர்ஜென்ட்டுப்பா, 7000 ரூபான்றது 10,000 ரூபாய் கூட தரேன், வரியா இல்லையா?
என்னது 10,000 தரீங்களா? அடடா, 3 நாள் இந்த காரை ஓட்டினா கூட 10,000 சம்பாதிக்க முடியாதா? யோ சொட்ட தலையா, உனக்கு கார் இல்ல போயா.
ஏ சொட்ட தலையாவா? ஏம்பா முதல்ல மரியாதை கொடுத்து பேசு. காரை நான் புக் பண்ணது நான் தான், முதல்ல எனக்கு தான். நான் கூப்பிட்டா நீ வரணும். நீ மற்றவங்களுக்கு எப்படி போகலாம்?
என்ன இவ்வளோ டென்ஷன் ஆகிறான் பம்பு வாயன்.
சரி சரி எப்பா டைம் ஆகுதுப்பா, வரியா இல்லையா? இல்லைன்னா நான் வேற காரை புக் பண்ணி போவேன்.
என்ன இவ்வளோ டென்ஷன் ஆகிறான், மயில நெஞ்ச மலை குரங்கு மாதிரி. சார் போயிடலாம் சார், ஒரு 10 நிமிஷம் இங்கே இருங்க.
நான் அரை வர வெயிட் பண்ணியிருக்கேன் புக் பண்ணிட்டு. முதல்ல என் கூட வராம நீ அவங்க கூட போறோம்ங்கிற.
டேய் எருமை பாட்டும் புட்டியே, நான் உங்ககிட்ட வந்தேன், நான் டிரைவர் கிட்ட தானே பேசிக்கிறேன். எதுக்கு நீ தேவையில்லாம என்ன வம்பு கொள்ளிக்கிற? அவள்தான் உனக்கு மரியாதை.
ஏம்பா காரை ஃபர்ஸ்ட்ல புக் பண்ணது நான் தான், நீ ஏன் நடுவில் வந்து வம்பு இழுக்கிற?
யோ நீ ஆப்ல புக் பண்ணிருப்ப, வேற எதனா புக் பண்ணிருப்ப. நாங்க ஒரு அர்ஜென்ட்டா எங்க மாமனாருக்கு கல்யாணம், அதனால ஊருக்கு போனோம் மதுரை வரைக்கும், அதனால கார் கேக்குறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? தேவையில்லாத பேசுறியா? பெரியவன் பாக்குறேன், இல்லைன்னா மரியாதை கெட்டுற உனக்கு, அவள்தான்.
ஏம்பா உனக்கும் எனக்கும் பேச்சே இல்லை, நான் அவரை பார்த்து பேசிக்கிறேன். ஏம்பா வாப்பா போலாம்.
பெருசா கோச்சிக்காத, கோவக்கா மாதிரியா, ஒரு 10 நிமிஷம் இங்கே இரு, போயிடலாம்.
எப்பா டிரைவரே, அவர்கிட்டயும் போலான்ற என்கிட்டயும் போலான்ற, உன் கணக்கே புரியலையே. மதுரை வரைக்கும் போனோம், வரியா இல்லையா? நான் இல்லைன்னா பிளைட் புக் பண்ணி போயிடுவேன்.
பா கோச்சிக்காதப்பா, முதல்ல உங்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில இறக்கி விட்டு தான் எனக்கு அடுத்த வேலையே.
நோ என்னமோ சொல்ற போ.
டேய் இவன் கிட்ட இருந்து காரை ஆட்டையை போடலான்னு பார்த்தா இவன் ரொம்ப உஷாரா இருக்கான்டா. மதுரை சைடு கூட்டின்னு போய் நல்லா தலையில 4 வச்சு விட்டு காரை நம்ம எடுத்துன்னு ஓட்டுற வேண்டியதான்.
ஓகே தல.
சரிண்ணா சரி, நான் வெயிட் பண்றேன்.
ஏண்டி என் சின்ன மாமியாருக்கு குழந்தை பிறந்திருக்கு, சீக்கிரமா போகணும். அது 8 குழந்தைடி.
நான் நல்லா தான் நடக்கிறேன், சீக்கிரமா நீ பெண்டு காலை வச்சுன்னு சீக்கிரம் வா.
நோ நீ பண்றதே சரிண்ணா, குரு குருன்னு அவ மூஞ்ச பாக்குற, என் மூஞ்ச பாக்குற, எப்பதானே கூட்டின்னு போய் விடுவ?
நோ இவனும் வரா மாரி தெரியல எனக்கு, 5 ஆய் வரா மாரி. நான் வீட்டுக்கு போறேன் அப்பனா. நோ போடா குண்டா.
இந்த அம்மா மகாராணி பரம்பரை, கார்ல தான் போவாங்க. வாடி கம்முனு, பன்னி மேய்ச்ச குடும்பம் தான் நீங்க.
போட்ட மேக்கப் எல்லாம் கலப்பிரு போல இருக்கு. போட்டோவுக்கு வேற போஸ் கொடுக்கணும். ஓ கார் ரெடியா போலாமா?
இவ வேற இவ மேக்கப் பைத்தியமாச்சா. இரமா நான் கார்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ வடிகட்டலாம் முட்டாளே, காருகிட்ட பேசினா காரா வரும்? கார் டிரைவர்கிட்ட பேசியா?
இது எனக்கு தெரியாதா? உன் கூட தான் நான் 35 வருஷமா குப்பை கொட்டுறேனே. ஏம்பா கார் எப்பப்பா வரும் சொல்லுப்பா.
எப்பா அவங்க கேட்கறத நானும் கேக்குறேன், கார் எப்பதான்ப்பா வரும்? நான் மதுரை வரைக்கும் போனோம்.
ஐயோ கவலைப்படாதீங்க, நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களையும் இறக்கி விட்டு தான் போவேன், இவங்களையும் இறக்கி விட்டு தான் வீட்டுக்கே போவேன்.
ஏய் ஏதோ கால் டாக்ஸி தான் போட்டு என்ன கும்பலா பேசிட்டு இருக்காங்க, நம்மளும் கேட்டு போயிடலாம். ஏய் தம்பி கார் வருமா?
யாரா இது புதுசாகுது? அடுத்த தீபாவளிக்கு தேருமான்னு தெரியல, இதுங்க காரை கேக்குதே.
எப்பா உங்ககிட்ட தான் கார் கேக்குறாங்க இவங்களும்.
அடடடடா, இன்னைக்கு யார் முகத்துல மூச்சுன்னு தெரியலையே, கஸ்டமரா வந்து குவிறாங்களே. ஐயா இன்னைக்கு எங்க போகணும் நீங்க?
அது ஒண்ணும் இல்லையா, ஒரு சில்லற வேலையா ஏர்போர்ட் இறங்கி பிளைட்டை பிடிச்சி அமெரிக்கா போறேன்.
ஆமாப்பா,
என் மாமியாருக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கு, போலன்னா கோச்சிப்பாங்க.
அமெரிக்கா போகணுமா? அம்ஜிகரை போறதுக்கு கூட காசு இருக்காது போல இருக்குது, இது அமெரிக்கா போறோம். எப்பா நீ ஏன் சொல்லுப்பா இதுக்கு முடிவை?
எப்பா, நான் இன்னைக்கு தான் 20 வயசு பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணியிருக்கேன்ப்பா. இந்த மேக்கப் களையறதுக்குள்ள சீக்கிரம் கூட்டு போங்கப்பா.
இந்த பைத்தியக்கார குடும்பம் கேப் புக் பண்ணுச்சு. இந்த மலை குரங்கு மதுரை போறேன்றான், அந்த பெண்டுக்கால அமெரிக்கா போகணுன்றான். யாரை கூட்டும் போறது?
என்ன இவன் இசை நான் இளையராஜா மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான்.
எப்பா 3 பேரும் கேபுக்காக வெயிட் பண்றோம். ரொம்ப நேரமா நீங்க கூட்டு போற கூட்டு போறன்ற. நான் மதுரைக்கு போனோம், ஐயா அமெரிக்கா போனோம், இவங்க ஏதோ காரு புக் பண்ணிருக்கேன்றாங்க. நீ ஏன் பார்த்து யாரையா கூட்டின்னு போ, இல்ல மொத்தமாக கூட்டின்னு போய் அவங்க அவங்கள இறக்கி விட்டு நீ வீட்டுக்கு போப்பா.
அதான் அவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். இரு, நல்ல முடிவு சொல்றேன்.
காரை புக் பண்ணி ஒரு மணி நேரம் ஆகுது. ஒரு மணி நேரமா கொண்டா நான் போராடிக்கிட்டு இருக்கேன். இப்ப நீ வர்றியா இல்லையா?
ஆனா முந்திரி கோட்டை வாயா, உனக்கு கேப்லாம் வராது, கேன்சல் பண்ணிட்டு போடா.
ஓ, உனக்கு இருக்கு.
ஏய் அறிவு கட்ட போது அவன் தான் 1 ஹவரா வரல வரலங்கிறான்ல. வாயா வேற பஸ் பிடிச்சு போலாம்.
எப்பா இந்த பைத்தியக்கார குடும்பம் போய் தொலைஞ்சது. இவனுங்க கைட்டி விட்டுன்னு வச்சுக்கோ, நம்ம கரெக்டா அவனை கூட்டின்னு போய் மதுரையில ஆட்டையை போட்டு கார் எடுத்துன்னு கிளம்பிட வேண்டியதான்.
பணத்தை பத்தி கவலைப்படாத, லட்சக்கணக்கில் பணம் வச்சிருக்க.
லட்சக்கணக்குல பணம் வச்சிருக்கியா? வடபழனி கோயில்ல பிச்சை எடுத்தாதான் நம்மளுக்கே சோறு.
மூஞ்சி வாட்டமே சரியில்லை, லட்சக்கணக்கில் பணம் வச்சுக்குதா? பேசாம அந்த மொட்டை மடியிலே மதுரை கூட்டும் போயிட்டு 10,000 ரூபாய் வாங்கிக்கின்னு லம்பா வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.
நோ, ஏதாவது ஒரு முடிவை சொன்னா ஒன்னு என்ன கூட்டணும் போ, இல்ல இவங்கள கூட்டணும் போ. ஏன் அப்படியே மொத்த மாடு மாதிரி ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கிற?
ஏய் வரியா இல்லையா? ஏய் வாடி, நம்ம நடந்து அமெரிக்காவுக்கே போயிடலாம்.
எப்பா டிரைவரே, அதான் இவங்களும் போயிட்டாங்க அவங்களும் போயிட்டாங்க, என்னை கூட்டு போய் மதுரையில விடுப்பா.
பாக்கத்து என் தம்பி மாதிரியே இருக்கிறப்பா. உன்னை ஏத்தி போட்டாம அப்பயே நான் பிளான் பண்ணிட்டேன், அவங்கள எப்படி கைட்டி விடுறதுன்னு சொல்லிட்டு அம்மா நேரம் கைட்டி விட்டேன்பா. வாப்பா உட்காருப்பா, உட்காருப்பா உட்காருப்பா.
ரொம்ப நன்றிண்ணா.
நம்மள வேற கேபிஒய் பாலா வேற மீட்டிங் வேற கூப்பிட்டுக்கிறான். நம்ம வேற யூடியூப் செலிபிரிட்டி, கால்லாம் வலிக்குது. நம்ம கேப் புக் பண்ணி கார்ல போயிடலாம். Excuse me sir.
நம்மள எக்ஸ்கியூஷன் கூப்பிடுறது சார் நீங்களா?
எப்பா வண்டி எடுப்பா, யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
தம்பி யாரு ஊத்துறான்னு கொஞ்சம் வெளியே வந்து பாருப்பா.
யாரு இது? அடாடாடாடா, ஐயோ இவரை எவ்வளவு நாளா பாக்கணும்னு நினைச்சேனே, யூடியூப் செலிபிரிட்டி ஆச்சே இவரு. ஐயோ வாங்க சார், வாங்க சார்.
நம்மள வேற செலிபிரிட்டின்னு சொல்றானுங்க. இதே பில்டப் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிப்போம்.
உங்களை நான் பாப்பேன்னு கனவு நினைச்சது இல்லை சார். சார் உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டுமா சார்?
சார் நானும் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்.
எப்பா அப்பா போட்டோலாம் அப்புறமா எடுத்துக்கலாம்ப்பா. நான் அர்ஜென்ட்டா கேபிஒய் பாலாவை பார்க்க போறேன்பா.
சார் இந்த கேபிஒய் பாலாவை பார்க்க போறீங்களா? ஐயோ நீங்களும் ஒரு செலிபிரிட்டி, அவரும் ஒரு செலிபிரிட்டி, இப்ப வர ஆக்டர் ஆயிட்டாரு. கண்டிப்பா சார் உங்க கூட நாங்களும் வரலாமா சார்?
ஏன்பா நடந்து போனா மரியாதை இருக்காதுப்பா. அதான்ப்பா கார்ல போலாம் உன்னை கேக்குறேன்.
நீங்க என் கார்ல வரீங்களா? யோ கார்ல இல்ல போயா நீ. யோ போயா.
ஏய் ஆனா அதப்ப நான் பெரிய ஆளை பார்த்தவொடனே என்னை கைட்டி விட்டல, உனக்கும் இருக்கு.
போயா.
ஏய் யூடியூப் செலிபிரிட்டியா? அந்த சைடு வருவல்ல, கள்ளத்துக்கு அடிக்கிறேன். இவனை ஏமாத்துவாங்களான்னு
சார் வாங்க சார், உட்காருங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க சார், உட்காருங்க சார்.
ஒரு நிமிஷம் இருப்பா, கால் வருது. ஹலோ, மீட்டிங் கேன்சலா? ஏன்பா மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுப்பா, கார்ல வேணாம் போடா, போயிட்டு வரேன்பா. சரிடா சரிடா.
சார் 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 சார், அடா உணவு போட்டானா இன்னைக்கு யாரு முகத்துல மூச்சான்? அடடா, நம்ம முகத்துல நம்மளே மூச்சம் போல இருக்குது. இன்னைக்கு நாம தான்.